வாஸ்துப்படி நம்ம மாற்றி அதை பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2D drawing இருக்கு பார்த்தீங்களா, இந்த 2D டிராயிங்க்கு இந்த 2D drawing என்ன அளவு இருக்கோ அதே அளவுல வந்து உங்களுக்கு 3D elevation முன்னாடி முன்னழகு வீடு எப்படி வருங்கிற முன்னழகு 3D elevation உங்களுக்கு போட்டு கொடுப்போம். அதுல வந்து நீங்க ஒரு சாய்ஸ், நீங்க நிறைய வந்து இப்ப நெட்ல வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி கட்டினா நல்லா இருக்கும், அந்த மாதிரி கட்டலாம். நாங்களா ஒண்ணு போட்டு கொடுப்போம், எங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்க போட்டு கொடுப்போம். ஆனா உங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும். நாங்க ஒரு டேஸ்ட் போட்டு கொடுத்து அது பிடிக்காம போச்சுன்னா நம்ம செலவு பண்ற காசு வேஸ்ட். புரியுதுங்களா? அதுவே நீங்க இந்த மாதிரி நெட்டில் எடுத்து இந்த மாதிரி இருக்கலாங்க, இந்த மாதிரி எனக்கு இருந்தா ஓகேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க எலிவேஷன் டிராயிங் போட்டு உங்களுக்கு 3 சாய்ஸ் கொடுப்போம். இது ஓகே இல்லைன்னா அடுத்த சாய்ஸ், இது ஓகே இல்லைன்னா அடுத்த சாய்ஸ், 3 சாய்ஸ் கொடுத்து உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்க இந்த எலிவேஷன் டிராயிங் கொடுப்போம். இப்ப நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே 2D drawing elevation